Vasu, Vasu, Vasu.
மயிலாட், குற்றவாளி கூண்டில் நிற்கும் வாசு அவரது நண்பர்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார். காதலே செய்ய மாட்டேன் என்று சத்தியம் செய்துவிட்டு காதல் செய்திருக்கிறார். அவரது ரூம்மேட்டான நெல்சன் இதற்கு சில பல ஐடியாக்களை சொல்லிக் கொடுத்து ஒரு பிஞ்சு மனதில் கொடி நெஞ்சை விதைத்திருக்கிறார்.
Objection my Lord. ஒரு வயதுக்கு வந்த வாலிபனை கடந்த 10 வருட காலமாக காதலிக்க விடாமல் கலங்கடித்திருக்கிறார்கள். அவரது தோட்டத்தில் பூத்த காதல் பூக்களை பறிக்க விடாமல் செய்திருக்கிறார்கள்.
அதென்ன பூ? குஷ்புவா?
நோ my Lord, உண்மையாக சொல்ல போனால் அது ஒரு தெய்வீக பூ. ஆகவே அந்த பூக்களை பறித்து அவருக்கு பூஜை செய்ய கத்துக் கொடுத்திருக்கிறார் அவரது ரூம்மேட் நெல்சன்.
அதற்கு அவர் தோட்டத்து பூவை பறித்திருக்க வேண்டும் your honour.
அவர் பூ வாடி போச்சா என்னமோ.
தவாலி என்று கூட நான் பார்க்க மாட்டேன் my Lord. சுடு தண்ணியை எடுத்து மூஞ்சில் ஊத்தி விடுவேன்.
அவ்வளவு ரோஷம் இருந்தா அவரு பூ பறிச்சு காட்ட சொல்லுங்க your honour.
இந்தாடா பறித்துக்கொள்.
Order, order, order.
Order பண்ணியாச்சு your honour. மதியம் மட்டன் பிரியாணி.
ப்ரொசீட்.
ஆகவே குற்றவாளி கூண்டில் நிற்கும் எனது கட்சிக்காரர் வாசு ஒரு நிரபராதி என்றும் அவருக்கு பெண் வாசனையே இல்லாமல் அடித்த அவரது நண்பர்களுக்கு ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் my Lord.
No my Lord, அதற்கு சட்டத்தில் துளி கூட இடமில்லை.
என்ன மிஸ்டர் வாசு, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஏமாத்துனீங்களா?
அது வந்து
லவ் பண்ணீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
குற்றத்தை வாசுவே ஒப்புக்கொண்டதாலும் எதிர்த்தரப்பு வக்கீல் மொக்கையாக வாதாடி இருப்பதாலும் வாசுவுக்கு 500 ரூபாய் அபராதமும் அதை செய்ய தூண்டிய நெல்சனுக்கு தூக்கு தண்டனையும் விதித்து இந்த கோர்ட் தீர்ப்பளிக்கிறது.
This is not a judgment, my lord. This is not
Nelson காலி.
Lord, Lord, I trust you.
போடா.
Don't push me. This is very wrong. Lord, no, no, can't take it. Ah! இனி இந்த விஷயத்தை மறைக்க கூடாது. வாசுகிட்ட சொல்லிட வேண்டியதுதான். டேய் வாசு, நீ லவ் பண்ற மேட்ரு உன் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரிஞ்சு போச்சுடா. அவனுங்க தெரியாத மாதிரி நடிக்கிறானுங்க, பார்த்து நடந்துக்கோ.
ஐயோ தீபிகா, கால் வலிக்குது. இன்னும் எவ்வளோ நேரம் நிக்கிறது?
நில்லுடா, இன்னும் ஹாஃப் அன் ஹவர் அப்படியே நில்லு. அதான் உனக்கு பனிஷ்மெண்ட்.
இதுக்காக தான் நான் காலைல ஓடி வந்தேன் உன்னை பார்க்க.
பின்ன கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பேன்னு நினைச்சியா?
ஆமா, அப்படி கொடுத்துட்டாலும்.
என்ன?
ஒன்றும் இல்லை.
மூஞ்சியும் பாரு.
அப்பா.
It's very hot. இல்ல Deepika, அது ஒரு Slip ஆகி கீழ விழுந்து.
You bloody cheat!
அடிக்க தீபிகா, நோ நோ, அடிக்க, ஐயோ இடிக்க.
உன்னை எவ்வளவு காயங்கிறேன். ஏமாத்துறியா?
ஓ ஓ ஐயோ.
புருகி, நீ நினைச்சது முடிச்சிட்டல?
Filter coffee.
இல்ல ப்ரூ, போடா. ஸ்டாப்.
எனக்கு அப்ப கொஞ்சம் ப்ளூ காஃபி கூட சூடா.
போதும் இன்னைக்கு.
Come on.
Deepika,
யாரு? Mickey Mouse.
Hi bye.
Who's this?
யாருன்னு சொல்லு பாப்போம்.
எனக்கு எப்படி தெரியும்?
இப்போ சொல்லு.
பிரதர் மாதிரியா?
இப்போ
ஃப்ரெண்ட்.
இப்போ
But Deepika, I'm in love with you. தெரியும்ல?
என்ன சொல்ற அபய்? முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. இவனை கழட்டி விட்டுருப்பான்ல.
என்னடி சொல்ற?
பரவாயில்ல, இப்போ காட்டி விடு.
அது எப்படி அபய்? பாவம்ல. வேணா இங்கே பிங்கி பாங்கி போட்டு பார்க்கலாமா?
சாருக்கு அது லிஸ்ட் இல்ல போல இருக்கு. வேணா ஃப்ரேம்ஸ் போட்டு பாப்போமா?
ஓகே.
வா வா வா. இப்ப பாரு, தீபிகா, உன் பேர் என்னப்பா?
Abhay. Come on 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 come on. போடு போடு போடு.
ரெண்டு பேர்.
என்ன வருது? Yes, love love love
நீ அவ்வளவுதான்.
wait.
love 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 love.
Show, இன்னும் ரெண்டு பேரும் போட்டு பார்க்கலப்பா.
Deepika பாத்தல
சுமார் தீபிகா வாசு
என்ன வருது?
எஸ் போட்டுட்டு.
ஏ enemy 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 enemy. ஐயா, ஏன் ஆள முடியா? Deepika, come come come, will go. ஏய் கம்.
யோ, என்ன அது சின்ன பிள்ளை தரமா ஒன்னும் ஃப்ளேம்ஸ் கேம்ஸ் நீ வாட்சில் குட்டி, நம்ம போலாம்.
ஏய், இது சீட்டிங், இது சீட்டிங்.
இவன் கூட நமக்கு எதுக்கு?
தீபிகா, தீபிகா, அவனோட போகாத தீபிகா, நான் சொல்றேன்ல.
இவன் கிடக்குற மிக்கி மவுஸ் மண்டையன்.
இதெல்லாம் போய் நான் அவகிட்ட கேட்டுட்டு இருக்க முடியாதுடா.
பட் அபய் அவளை சின்சியரா லவ் பண்றான்டா. அவன் இல்லன்னு தெரிஞ்சா வெக்ஸ் ஆயிடுவான்.
இப்பவும் சொல்றேன், தீபிகாக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான். I know you Abhay, நல்ல ஃபேமிலி, நல்ல பையன், இல்லைன்னு சொல்ல. பட் இது அவ லவ், அவ லைஃப், அவ விருப்பம் தான்.
Uncle, but is third class fellow. அவன் தீபிகாவை நல்லா ஏமாத்திட்டு இருக்கான்.
ஆமாடா, நீ தான் இதெல்லாம் கொஞ்சம் கண்டிக்கணும். சின்ன பொண்ணு அவ, நாளைக்கே ஏதாவது ப்ராப்ளம் வந்து நின்னா that's an insult to us.
அவளை பத்தி எனக்கு தெரியும். I know my girl. இந்த விஷயத்தை இதுக்கு மேல பேச வேணாம்னு நினைக்கிறேன்.
வாடா.
Useless fellows.
இதை புடி.
அண்ணே கடலப்பருப்பு இருக்கானே.
இதில் போடுறேன்.
ஹலோ,
நான் சொல்ல போகிற விஷயத்தை கேட்டு அதிர்ச்சி அடையாதீங்க.
சொல்லுங்க.
உங்கள் பொண்ணு தீபிகா வாசுங்கிற பையனோட ஓடி போக போறா.
ஓ அப்படியா? Very good very good. செலவுக்கு ஏதாவது பணம் வேணுமான்னு கேளுங்க.
என்னடா இவன் அரமண்டல் மாதிரி பேசுறான்?
என்னடா சொல்றான் அவன்?
பொண்ணு ஓடி போக போறாங்கிறேன், செலவு காசு கொடுத்துடுங்கிறான்.
பிளட்டி ராஸ்கல், என்ன நினைச்சிட்டு இருக்கான்? போன கொடு. ஹலோ,
சொல்லுங்க, எவ்வளவு வேணும்னு கேட்டீங்களா?
ஹலோ, சீரியஸா பேசிட்டு இருக்கானா? விளையாடுறீங்களா? நம்பர் கரெக்டா போட்டிருக்கியா பாரு.
ஏய், நம்ம அந்த பக்கம் போறோம்.
நீ வா சொல்றேன், நான் ஷார்ட் கட் கூட்டு போறேன். இது எப்படி பாரு எனக்கு.
ஏய், லுக்கிங் ஃபன்னி.
சூப்பர். உனக்கு
அண்ணா, இந்த மாஸ்க் என்ன விலை?
150 ரூபா சார்.
அது
அதெல்லாம் 300 ரூபா சார். பெருசா ஒண்ணும் நல்லா இல்லையடா.
ஏ மச்சான், இவர் மாஸ்க் நல்லா இருக்கு பாருடா.
ஏய் ஆமா.
ஹலோ பாஸ், இந்த மாஸ்க் எங்களுக்கு தெரியுங்களா?
கொடுக்க முடியாதுடா எருமை.
அவர்ட்ட என்னடா கேட்டுட்டு புடுங்கடா.
புடுங்கடா புடுங்கடா.
ஏய்
சார், please sir, please sir.
ஏய் ஏய்,
காசு கொடுத்துட்டு போங்க மேடம்.
இந்நேரம் பேண்ட்லயே மூச்சா போயிருப்பாடா.
ஏய் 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 வாசு.
ஆட்டோ.
ஏய் வாசு.
ஆ, நிக்காத போ.
ஏய் வாசு, ஹே.